கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த புதிய நாளிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிறதான வார்த்தை நீதிமொழிகள் 15வது அதிகாரம் 9வது வசனம். துன்மார்க்கருடைய வழி கர்த்தருக்கு அருவருப்பானது, நீதியை பின்பற்றுகிறவனையோ அவர் நேசிக்கிறார். ஹல்லேலூயா. இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்கள் ஒவ்வொருவர் மேலும் தேவனாகிய கர்த்தர் அன்புள்ளவராக இருக்கிறார். உங்கள் ஒவ்வொருவரையும் நேசிக்கிறார். ஆனால் தீய வழிகளில் நடக்கும் பொழுது அந்த பாவ செயல்களை கர்த்தர் வெறுக்கிறாரு. அவருக்கு முன்பதாக அது அருவருப்பாக இருக்கிறது. கர்த்தருக்கும் உங்களுக்கும் நடுவாக பாவ செயலானது பிரிவினையை உண்டாக்குகிறது. ஆகவே அந்த பாவ செயல்களை விட்டுவிட்டு கர்த்தரிடத்தில் அதிகமாய் அன்பு கூறுவோம். நல்ல வழிகளில் நடக்கிறவங்க நல்ல செயல்களை தன்னுடைய வாழ்க்கையில் செயல்படுத்துவது மாத்திரமல்ல, தொடர்ந்து அந்த வழிகளில் நடக்கிறவர்களை மிகவும் அதிகமாக கர்த்தர் நேசிக்கிறார். அவருடைய அன்பை விட்டு நீங்கள் தூரம் போயிடாதீங்க. God bless you all.